ஹலோ, மதிய வணக்கம். வாங்க, இன்றைக்கி வந்து கேளான் வச்சு பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, அதனால் கேளான் கொஞ்சம் மாதிரி இருந்தது. பாருங்க, இது பூண்டு இஞ்சி இன்றைக்கி தான் அரைக்கிறேன். இஞ்சி ஈஸ்ட் ஒரு ஈஸ்ட் ஒரு பூண்டுங்க அரைச்சி கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சமாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறதுங்க, இல்லைன்னா கெட்டு போயிருன்ட்டு. அரிசி பாஸ்மதி அரிசி பாருங்க, சூப்பராக இருக்குது. இஞ்சி அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டுங்க கொஞ்சமாக இது ஊற்றி, ஆயில் கொஞ்சமாக ஊற்றிங்க. அப்புறம் ஹோல் கரம் மசாலா போட்டுங்க, தாளித்து விட்டுக்கலாம். ஹோல் கரம் மசாலா போட்டாவே மணம் சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து குக்கரில் சும்மா சூப்பராக குழையாம காளான் பிரியாணி அருமையாக வந்திருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வணங்க வேணுங்க. நல்லா வணக்கி விட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோ தான் அரைச்சேங்க. ம் ஒரு சின்ன டப்பாவுக்கு ஆச்சுங்க. க கரெக்டாக போ போல் முன்னையெல்லாம் ஒரு பெருசு பண்ணிக்குவேங்க, கெட்டு போயிடுதுன்னு இப்போ வந்து சின்ன டப்பாவில் தான் அரைச்சிக்கிறோங்க. அப்புறம் நீ வந்துங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். இன்றைக்கி இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சாச்சுங்க. ஒரே ஒரு ஒரு கப்பில் பூண்டுன்னா ஒரு கப்பு இஞ்சி எடுத்துக்கணுங்க. நீங்கள் எப்படி கம்மியாக எடுத்துக்குவீங்களா? எனக்கு இது கரெக்டாக இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் ரெண்டு பங்கு பூண்டு ஒரு பங்கு இஞ்சி எடுப்பாங்க. நான் கரெக்டாக தான் எடுப்பேன். இது ஒரு பங்கு அது ஒரு பங்குங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவேங்க. துளி வேலை உப்பு போட்டுக்குவேங்க. அப்புறம் ஒரு மூடி எலுமிச்சங்காய் வந்து நான் இத்தனை நாள் புழிய மாட்டேன். இன்றைக்கி சொன்னாங்க ஒருத்தருன்ட்டு இன்றைக்கி புழிஞ்சு பார்க்கலான்னு புழிஞ்சேன். அப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போடலாங்க. வெங்காயம் வணங்கிடுச்சு. நடுவு கீரி போட்டு போடணும், இல்லைன்னா வெடிச்சிருங்க. உங்கள் வீட்டில் லன்ச் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ச அப்புறம் ஏதாவது இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். கொத்தமல்லி தழையும் போட்டுடலாங்க. எனக்கு புதினா இல்லைங்க, கொத்தமல்லி தழை மட்டும்தான் இருக்குது, போடுறேன். முக்கால் டம்ளர் அரிசி தானுங்க, அதனால் கணக்காக எல்லாம் கணக்காக தான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்துங்க தேங்காய் பால் ஊற்றி பண்ணியிருக்கிறேன் காளான் பிரியாணி. தயிர் ஊற்றுவோம், தயிர் விட்டுட்டு தயிர் இன்றைக்கி ஊற்றலை, தயிருக்கு பதிலாக கே தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேங்க. இது அருமையாக அல்டிமேட்டாக இருக்குது போங்க, சூப்பராக இருக்குது.
தேங்காய் பால் ஊற்றி பண்ணியிருக்கிறேன். நான் ஒன்றும் பண்ணினதில்லை, இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு மிளகாத்தூள், ஏன்னா மிளகாய் ரெண்டு போட்டிருக்குறோம், வர மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூனுங்க. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், கொத்தமல்லி தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு மஞ்சள் தூளுங்க போட்டு அவ்வளோதாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கேளான் போட்டு பால் தேங்காய் பால் வடித்து, நான் ஒரு அரிசி வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துருக்கிறேன். அது ஒன்றரை டம்ளர் தேங்காயிலேயே அளந்து ஊற்றிட்டேங்க தண்ணி. அது தேங்காய் பால் இருக்கிற போதே கணக்காக ஒன்றரை டம்ளர் சரியாக இருந்ததுங்க. இன்றைக்கி கரெக்டாக குழையவும் இல்லைங்க, பளபளன்னும் இல்லைங்க, பஞ்சாட்டம் நல்லா இருக்குது. சரி, நீங்களும் இப்படி பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றி யார் யார் பண்ணியிருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக சூப்பராக வந்திருக்குது குக்கரில். சரி, நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் போட்டுட்டு தயிர் ஊற்றுவோமில்லைங்க, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றிட்டேன். கேளானை போட்டுக்கலாம். ஒன்றே தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். வெறும் கேளான் போட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கேளான் நல்லா ஓரளவுக்கு வணங்கிடுச்சுன்னா, அது ரெண்டு நாள் ஆச்சுங்க, அதுக்குள்ளேயே ஒரு மாதிரி கலர் பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குங்க. அப்புறம் தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிச்சு விட்டு அரிசி போட்டுங்க. ஒரு மூடி எலுமிச்சங்காய் புழிஞ்சு மல்லித்தழை இருந்தால் தூவி மூடி போட்டால் ரெண்டு விசிலுங்க, சூப்பராக வந்துருச்சுங்க. சரி, நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாம் சூப்பர் சாட் பண்ணுங்கள். Thanks. Super chat பண்ணுங்கள், மெம்பர்ஷிப் எடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கிறவைய அதெல்லாம் பண்ணுங்கள். சரி, அடுத்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய் பாய். அதனால் அரிசி கழுவி முதல்ல அரிசி எடுக்கிற போதே கழுவி வச்சிடணுங்க. இல்லைன்னா வந்து மறுபடியும் கழுவுனோம்னா அரிசி உடஞ்சி போயிடும். நான் முதல்ல கழுவி எடுத்து வச்சிட்டேன். அரிசி போட்டு அரிசியும் தண்ணியும் பாதி அளவுக்கு ஆகிற அளவுக்கு இருக்கட்டுங்க. அப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ போட வேண்டாங்க. அரிசியும் தண்ணியும் பாதி அளவுக்கு ஆனதுக்கப்புறம் வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் கூட போதுங்க. இன்றைக்கி அருமையாக சூப்பராக வந்திருக்குது. தேங்காய் பால் ஊற்றி டேஸ்ட் சூப்பருங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு தேங்காய் பால் ஊற்றி காளான் பிரியாணி பண்ணி பாருங்கள். தயிர் வேண்டாங்க, தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா தயிர் வேண்டாங்க.
அப்புறம் வந்து இந்த ரைஸ் குக்கர் மாதிரி வாங்கியிருக்கிறாங்கல்லங்க, அது யூஸ் இல்லாமல் இருக்குதுங்கிறாங்க நிறையா. அது ஒரு ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுங்கங்கிறாங்க. அது கரெக்டாக அடுத்து நாளைக்கு அதை கரெக்டாக அதை போடுறேங்க. எது எது அதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இட்லி ஊற்றலாங்க, ஆம்லெட் போடலாம், நிறையா அதில் பண்ணலாங்க. நான் உங்களுக்கு ப பிரியாணியே பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக இருக்குதுங்க, ஊறின மாதிரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நாளைக்கு நான் ஒருக்கா பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதுக்கு டெமோ காமிக்கிறேங்க. அதுவும் என்கிட்டயும் இருக்குதுங்க, ஆனால் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எது எதுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு போடுறேன். டிப்ஸும் கொடுக்குறேங்க, எப்படி எப்படி பண்ணணுங்கிறது. இது பாருங்க, இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் மூடி போட்டோம்னா ஒரு விசில் விட்டோம்னா போதுங்க, அவ்வளோதாங்க. தயிர் பச்சடி வெங்காயம் அரிஞ்சு தயிர் பச்சடி போடுறதுக்குள்ளே ஒரு விசில் வந்துருச்சுங்க. அப்புறம் நீ அதையுமா கலக்கி வச்சுட்டுங்க. அப்புறம் பார்க்கலாங்க, திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுங்கிறத. வடை இருந்ததுங்க, ஒரு வடை திறந்து, ஓ சூப்பருங்க, சூப்பர் சூப்பர், பல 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 பலன்னு வந்துருச்சுங்க. சரி வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிடலாம். சூப்பராக வந்திருக்குது. ம் பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. நீ சாப்பிட வேண்டியதுதான், வாங்க சாப்பிடலாம். அப்புறங்க இந்த புளியோதரையில் செய்கிறீங்கல்லங்க, அதுக்கு சாப்பாடு குக்கரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு குக்கர் சாப்பாடு வச்சு எடுத்து பாருங்கள். எடுத்து கிளறி பாருங்கள், அரிசி உடையவே உடையாதுங்க. நல்லா பளபளன்னு சூப்பராக பஞ்சாட்டமும் இருக்குங்க. அப்படி பண்ணி பாருங்கள். அடுத்தது புளியோதரை பண்ணுற போது நீங்கள் பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குங்க. சாப்பாடு வைக்கிற போதே ஒரு ரெண்டு ஸ்பூனு, அது நீங்கள் எவ்வளோ அரிசியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ வச்சுங்க. குக்கரில் சத்தம் வந்ததுக்கப்புறம் எடுத்து கிளறி பாருங்க, அருமையாக பஞ்சாட்டம் வருங்க. சரிங்க, வாங்க இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்ன பண்ணுறீங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.